இந்த முதலாம் ஆண்டு நிறைவு விழா வாசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியின் சிறப்பை கொண்டாடுகிறோம். நான் நினைப்பது என்னவென்றால், நூறை தாண்டி விழா நடத்த இது தொடக்க விழா என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் என் உள்ளத்தில் பூரிப்பு பல மடங்கு அதிகரிக்கிறது. வாசிக்க இந்த ஓர் ஆண்டில் நடத்தப்பட்ட நிகழ்வுகள் சங்க இலக்கியத்தை அறிமுகப்படுத்தின வகையிலும், தற்கால இலக்கியங்களை அறிமுகப்படுத்திய வகையிலும், அத்தோடு நவீன இலக்கியங்களை அறிமுகப்படுத்திய வகையிலும் மிகச் சிறந்த பணியை ஆற்றியிருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசனின் படைப்பு ஆளுமைகள் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன. புரட்சி எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களின் படைப்புகள் எடுத்து பேசப்பட்டிருக்கின்றன. அழ வள்ளியப்பா அவர்களின் பாடல்கள், அவருடைய படைப்புகள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் எண்ணும் போது இந்த வாசிக்க வாசிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி உன்னத வெற்றியை நோக்கி, வெற்றி இமயத்தை நோக்கி நடைபோடுகிறது. வாசிக்க நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு வரி வாசிக்க வேண்டும் என்றால் ஆத்திச்சூடி வாசிக்க வேண்டும். ஒரு ஒரு வரியாக வாசிக்க வேண்டும் என்றால் ஆத்திச்சூடிகளை வாசிக்க வேண்டும். ஔவையார் தொடங்கி மகாகவி பாரதியார் தொடங்கி இன்றுள்ள அறிவியல் ஆத்திச்சூடி வரை அத்தனையும் அதில் இணைத்து நாம் ஆத்திச்சூடியை ஒரு வரியாக ஒரு வரியாக படித்து வாசித்து பயன்பெறலாம். இரண்டு வரிகளை படிக்க திருக்குறளை படிக்க வேண்டும். இரண்டு இரண்டு வரிகளாக திருக்குறள் முழுமையும் வாசிக்க வேண்டும். மற்ற குறட்பாக்களால் அமைந்த நூல்களையும் வாசிக்க வேண்டும்.
மூன்று வரிகளை வாசிக்க ஹைக்கூ கவிதைகள் வாசிக்க வேண்டும். மூன்று மூன்று வரிகளாக ஹைக்கூ தொகுப்புகளை, ஹைக்கூ படைப்புகளை வாசிக்க வேண்டும். நான்கு வரியாக படிக்க வேண்டும் என்றால், வாசிக்க வேண்டும் என்றால் நாலடியார் போன்ற நூல்களை வாசிக்க வேண்டும். நான்கு நான்கு வரிகளாக படித்து நாலடியார் போன்ற நூல்களை நாம் மனத்திருத்திக் கொள்ளலாம். அதற்கு மேல் படிக்க வேண்டும் என்றால் சங்க இலக்கியங்களை எடுத்துக் கொள்ளலாம். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்வதைப் போல நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி. இப்படி அந்த நூலை படிப்பதில் உள்ள ஆழத்தை, அதன் நுட்பத்தை, எந்த நூல்களை படிக்க வேண்டும் என்கின்ற விவரத்தை எல்லாம் அந்த பாடல் நமக்கு கற்பிக்கிறது. பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்கு தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை ஏன் அங்கு சிலை போல நின்றாய் என்ற அந்த பாடல் தெரிவிக்கிறது. இப்படியே நாம் அதிகமாக படிக்க படிக்க நல்ல அறிவையும் பண்பையும் நாம் வளர்த்துக் கொள்கிறோம். எனக்கு வாசிப்பதில் மிகுந்த ஆர்வம். என்னுடைய மாணவ பருவத்திலிருந்தே அது தொடங்கிவிட்டது. ஆனால் இந்த வாசிப்பினால், வாசிப்பு ஆர் ஆர்வத்தினால் நான் இழப்பை சந்திர சந்தித்திருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு சிரிப்பு வரும். அது உண்மை. நான் திருவாரூரில் பணியாற்றிய காலத்தில் திருத்துறைப்பூண்டியில் இருந்து ரயில் பயணம் செய்து அலுவலகத்துக்கு செல்வேன். ரயில் வருவதற்கு கொஞ்சம் தாமதமானால் என் பையில் இருந்த ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வைத்துட்டு அதில் உள்ளே இருக்கிற புத்தகத்தை எடுத்துக்கொள்வேன். புத்தகத்தை படித்துக் கொண்டே இருப்பேன். ரயில் வண்டி வந்துவிடும். நான் புத்தகத்தை படித்துக்கொண்டே ரயிலில் ஏறிவிடுவேன். எடுத்து வைத்த கைக்குடையும் கைக்குட்டையும் அங்கேயே தங்கி போய்விடும். இப்படி பல நிகழ்வுகள். ஒரு முறை உணவு பாத்திரத்தையே வைத்துவிட்டு நான் வண்டியில் ஏறிவிட்டேன் புத்தகத்தை படித்து. அந்த நிலைய அதிகாரி என்னை தெரிந்தவர் என்பதால் அடுத்த வண்டியில் அந்த உணவை கொடுத்து அனுப்பினார். இப்படி வாசிப்பினால் என்னுடைய உணர்வு முழுவதையும் உள்ளம் முழுவதையும் அதில் செலுத்தியதால் அந்த வாசிப்பு எனக்கு என் உயிரோடு கலந்து, உணர்வோடு கலந்து, சுவாசிப்போடு கலந்து இருக்கிறது. இன்றும் என்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதிலும் அது தொடர்கிறது. இன்னொன்று, வாசிப்பை முறையாக இருந்தால்தான் அது பயன்படும். ஒரு சகோதரி தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். தம்பி, மாமா என்னை கொடுமைப்படுத்துறாருப்பா, நீ வந்து நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டு போ அப்படின்னு கடிதம் எழுதினார். அவன் படிச்சான் அந்த கடிதத்தை. எடுத்துக்கிட்டு நேரா வந்தான் மாமா கிட்ட. மாமா, தாஜ்மஹாலை கட்டியது யார்? மாமா, மிக நீளமான நதி உலகத்தில் எது? இமயமலையின் சிகரம், உயர்ந்த சிகரம் எது? திருக்குறளை எழுதியது யார்? நாலு கேள்வியை கேட்டான், திரும்பிட்டான். சகோதரிக்கு சிரிப்பு வந்து விட்டது. என்ன அப்படி வந்து கேட்டு விட்டு போகிறான் என்று. அவனுடைய வாசிப்பின் தன்மை அந்தமாக இருந்ததனால் அவனால் சரியான பொருளை புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். வாசிப்பு என்பது பூரணத்துவம் மிக்கது. நம்மை பரிபூரண மனிதனாக, பரிபூரண மனிதநேயம் மிக்க மனிதனாக, பரிபூரணமான பண்பு மிக்க ஒழுக்கம் மிக்க மனிதனாக மாற்றுவது வாசிப்பு. வாசிப்பு நம்மிடம் பல திறமைகளை உயர்த்துகிறது, பல சிந்தனைகளை வளர்க்கிறது, பல புதிய தகவல்களை புகுத்துகிறது. இப்படி புத்தகம் படிப்பதால் நமக்கு எண்ணற்ற பயன்கள். தலைகுனிந்து படிக்கும் போது நம்மை உயர்த்துகிறது. இந்த படிப்பதில் தலைவர்கள் ஆர்வமிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், பகத்சிங் அவர்கள், நெப்போலியன் அவர்கள், ஆப்ரஹாம் லிங்கன் போன்றோர், காந்தியடிகள் போன்றோர் நூலின் பால், நூலின் சக்தியை உணர்ந்து மக்களுக்கும் எடுத்துரைத்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை பம்பாய்க்கு செல்ல வேண்டியிருந்தது. விமானத்தில் செல்லாமல் முழு பயணத்தையும் காரிலேயே செய்து முடித்தார். ஏனென்று கேட்டபோது, நான் நான்கு நூல்களை படிப்பதற்காக தேர்ந்து வைத்திருக்கிறேன், விமானத்தில் போனால் ஒரு நூல் கூட முடிக்க முடியாது, ஆகவே இந்த பயணத்தை பயன்படுத்தி நான் நான்கு நூல்களையும் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்முடைய தலைவர்களின் வரலாறுகள், அறிஞர்களின் வரலாறுகள் காண்பிக்கின்றன. வாசிக்கலாம் வாங்க என்பதற்கு அது மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கிறது. வாசிக்கலாம் வாங்க என்று இந்த ஏறக்குறைய எட்டு எட்டு நிகழ்ச்சிகள், இந்த ஓராண்டில் எட்டு நிகழ்ச்சிகளில் எண்ணற்ற கருத்து சுரங்கங்கள் வெளிவந்திருக்கு.
அந்த நிகழ்ச்சிகளை கேட்டு பயன்பெற்ற மினசோட்டா தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் மட்டுமல்ல, பொறுப்பாளர்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் உள்ளங்கள் இந்த வாசிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியால் பெருமை பெற்றன, சிறப்பு பெற்றன. இந்த வாசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்னும் உத்வேகத்துடன், இன்னும் சிறப்புடன், இன்னும் உயர்வுடன் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. அஹ் நீங்களே எங்க அஹ், வாசிக்கலாம் வாங்க நிகழ்வுக்கு வந்து ஒரு அஹ், இரண்டு முறை அஹ், சிறப்பா வ- நடத்தி கொடுத்தீங்க. இன்னைக்கு உங்க வாழ்த்துரை ரொம்ப நல்லா இருந்தது. வ- வாசிப்பின் அஹ், பயன்கள், ஏன் புத்தகம் வாசிக்கணும், அப்புறம் பேரறிஞர்கள் ப- எது எப்படி ப- புத்தகம் வாசிப்புனால பெருசானாங்க அப்படிலாம் சொன்னீங்க. இந்த வர வருடமும் இன்னும் நாங்க நல்லா நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. அஹ் வ- வர வருடமும் உங்களை வச்சு ஒரு ரெண்டு மூணு நிகழ்வுகள் பண்றோங்க ஐயா. ரொம்ப நன்றி.